சிஸ்டர் மியூட்ல இருக்கீங்க. நீ மியூட்ல இருக்கீங்க சிஸ்டர், சத்தம் இல்ல.
உங்களது வாய்ஸ் கேட்கலங்க சிஸ்டர் நீங்க.
மைக் ஆன் பண்ணிக்கோங்க, mic.
Okay, okay, thank you. இந்த தருணத்தை கொடுத்த தேவாதி தேவனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனிதா சிஸ்டருக்கும் ஜொனத்தன் பிரதருக்காகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தை நம்ம பார்க்கும்போது கர்த்தரை தேடுதல் என்ற தலைப்பில் அடியேன் தெரிந்தெடுத்து கொடுக்கிறேன். அதை பத்தி பேசலான்ட்டு இந்த நேரத்தில் தெரிந்தெடுத்து கொடுக்க. அதுக்கு முன்பாக ஒரு சிறு ஜெபத்தை ஜெபிச்சு விட்டு அந்த செய்திக்குள்ளாக செல்வோம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, கடந்த வருடம் முழுவதும் தேவன் எங்களோடு இருந்தீர் அப்பா. இந்த புது வருடத்திலும் அப்பா எங்களை காணும்படி கிருபை செய்திருக்கிறப்பா. அதுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் செய்த குறைகள், குற்றங்கள், பாவங்கள் எதிர்ந்தாலும் மன்னித்தப்பா. கர்த்தாவே, எங்களின் பாவங்களை மன்னித்தும் பாதைப்படி அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று மன்றாடி செபிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. வந்திருக்கிற பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீரப்பா. வரத்தடப்பட்ட பிள்ளைகளை வரப்போற நாளில் அழைத்து கொண்டு வந்து சேரும் அப்பா. உங்க வார்த்தைகளை கேட்கும்படி கிருபை செய்யும் அப்பா. நீர் தாமே இதை நடத்தி அருளும் ராஜா. அநேக ஆத்துமாக்களை அழைத்து வரும் அப்பா. அழைத்து வரப்போதுக்கா நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இம்மட்டுமாக எங்களோடு இருந்த தகப்பன் அப்பா, அடியனோடு இரும் அப்பா. இருந்து அடியன் பேசுகிற வார்த்தை அடியனை மறைத்து நீர் பேசுவீரப்பா. நீர் பேசுகிற தகப்பனா இருக்கிறபடியா நன்றியோடு ஸ்தோத்திரம். கரம் தாங்கி எங்களை வழி நடத்தலும், ஆசீர்வதியும் பலப்படுத்தலும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கும் பரம பிதாவே, ஆமேன். இந்த தலைப்பை பார்க்கும்போது கர்த்தரை தேடுதல். நம்ம கடந்த வருடம் முழுவதுமாக தேவன் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து ஆதரித்து அரவணைத்து வந்திருக்கிறார். அநேக கஷ்டங்கள் துன்பங்கள் வந்த போதிலும் தேவன் நம்மை தாங்கி ஏங்கி வழி நடத்தி வந்திருக்கிறார். வழி நடத்தி இந்த புதிய மாதத்திலும் 4 நாளை தேவன் கழிக்கும்படி கிருபை செய்திருக்கிறார். எத்தனை பேருக்கு இந்த நாளையும் நேரத்தை காணாமல் இருக்கிறார்கள். ஆனாலும் பாவிகளையும் நம்மை இம்மட்டுமாக பாதுகாத்து ஆதரித்து இந்த புது வருடத்தில் பார்க்கும்படி கிருபை செய்த தேவாதி தேவனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கர்த்தரை தேடுகிறோம். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? அநேக மக்கள் சிலரை பார்க்கும் போது செல்வத்தை தேடி ஓடி போகிறார்கள், படிப்பை தேடி ஓடி போகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம், பதவிக்காக தேடி ஓடுகிறார்கள், மற்ற காரியத்துக்காக தான் முதலாவது இடத்தை கொடுத்து அதுக்கு தான் தேடி ஓடி ஆடி அலைகிற காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். நம் தேவனை தேடுகிறோமா? இல்ல வியாதி போட்டா டாக்டரை தேடிக்கொண்டு ஓடுறோம், கஷ்டம் வந்தா மனிதர்களை தேடுகிறோம். இப்படித்தான் நாம் தேடுகிறோம். எதற்கு முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கிறோம்?
நம்முடைய தேவனை தேடுகிறோமா? முதலாவது நம்முடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்போது உங்களுக்கு எல்லாம் கூட்டி கொடுக்கப்படும் என்று சொன்ன என் தகப்பன்னு அவரை தேடும் போது நமக்கு எல்லாம் கூட்டி கொடுக்கிற தகப்பனா இருக்கிறார். இந்த புது வருடத்தில் நாம் அவரை தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். நாட்களும் கொடிய காலத்தில் இருக்கிற நம்ம அநேக வியாதிகள் பரவி கொண்டிருக்கு. தேவன் வர சமீபமாய் இருக்கிறதை நம்ம காண்கிறோம். ஒவ்வொரு காரியத்தை நம்ம பார்க்கணும். தேவன் நிச்சயமா சமீபமா இருக்கிற தேவன் நிச்சயமா சீக்கிரமா வரப்போகிறார். நாம் அவரை தேடுகிற பிள்ளைகளா காணப்படுகிறோமா? மற்ற காரியத்தை நாம் தேடிக்கின்னு ஓடுகிறோம். எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? தேவனுக்காக நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமான்னு பார்க்கும்போது எங்கே சிலர் தான் அவரை தேடிக்கின்னு ஓடி அலைந்து கொண்டிருக்கிற காரியத்தை நாங்க அறிகிறோம். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கும் போது 1 நாளாகமம் 28:9, என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவர் உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனத்தோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகள் தோற்றங்கள் எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடார் என்று வசனம் சொல்கிறது. நீ அவரை தேடினால், நாம் அவரை தேடும் போது அவர் என்ன பண்றாரு? கண்டறியத்தக்கதாக சில தருகிறார். நம்ம அவரை தேடும் போது உனக்கு தென்படுவார், தென்படுவார் அவரு. நம்ம அவரை தேடி ஓடி போகும்போது அவரு தென்பட நீர் அவரை விட்டு விட்டார், அவர் தேடாமல் அவரை நம்ம விட்டு விட்டால் என்ன பண்றாரு? அவர் நம்மை விட்டு விடுகிற தேவனா இருக்கிறார் என்று பார்க்க நாம் ஒவ்வொரு நாளும் அவரை தேடுகிற பிள்ளைகளா காணப்படும். தேடும் போது நம்மோடு இருக்கிறார், நம்மோடு இருந்து பதிலை தருகிறார் என்று சொல்றார். தேடின உனக்கு தென்படுவார் என்று சொல்கிறார். நீ அவரை விட்டு விடாதபடிக்கு அவரை தேடுகிற பிள்ளைகளா காணப்பட நம்ம ஒவ்வொரு அவரை தேடுகிற பிள்ளைகளா இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். தாவீது சாலமோன் தேடினார்கள். ஆண்டவர் அவர்கள் அவர் தேடின தொட்டு அவருக்கு எல்லா காரியத்தையும் தேவன் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அவர் தேடும் போது எல்லா காரியமும் நமக்கு வாய்க்கு செய்ய வல்லவரா இருக்கிறார். அவர் தேடாமல் விட்டு விட்டு அவரும் நம்மை விட்டு விடுகிறவரா இருக்கிறார் என்று சொல்றோம். இந்த காலத்துல பார்க்கும் அந்த வாலிப பிள்ளைகள் தேவனை தேடுகிறார்களா? இல்லை, ரொம்ப கடினம். சில குடும்பத்துல தான் தேவனை தேடிக்கொண்டு இந்த வாலிப செல்கிறது பார்க்கிறோம். இந்த வாலிப பிள்ளைகள் இப்ப இந்த மொபைல் வந்துடுச்சு, அதற்காகத்தான் டைம் செலவு பண்றாங்க தவிர தேவனை தேடுவது ரொம்ப குறைவா தான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அவரை தேடணும். வாலிப பிள்ளைகள் அவர் தேடும் போது தேவன் அவர் கண்டடையத்தக்கதாக செய்கிறார். பிள்ளைகள் தேடுவதுக்கு ரொம்ப கடினம். அவர்கள் வேலையா காலையில எழுந்து வேலைக்கு போகணுமா, காலையில எழுந்துச்சு வேலைக்கு போயிடணும், வேலைக்கு எனக்கு வேலைக்கு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை இருக்கு. கடவுளை தேடுவதற்கு ஒரு 5 நிமிடம் 2 நிமிடம் ஒரு சிறிய வசனத்தை வாசித்துட்டு ஒரு செகண்ட் ஜெபிச்சுட்டு அவங்க போறதுதான் பாக்குறேன். பிள்ளைகள் வேலை இருக்குது, பிள்ளைகளை பார்க்கணும், பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், மற்ற காரியத்தை ஈடு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம தேவனை காலையில தேடுவது ரொம்ப கடினமா இருக்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி இல்லாத இப்ப நம் தேவனை ஒவ்வொரு நாளும் தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். பிள்ளைகளுக்கு அப்படியா நம்ம கற்றுக்கொள்கிற பிள்ளைகளா நம்ம தேவனை தேட வேண்டும். காலை நேரத்தை நம்ம எழுந்து தேவனை தேடும்போது தேவன் நாள் முழுதும் நம்மை சமீபமா இருந்து நம்மளே வழி நடத்துகிறாருன்னு சொல்லி அவர் எப்பொழுது அருகாமையிலே இருந்து நம்மளே வழி நடத்தி பாதுகாக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். ஏசாயா 55:6 வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரே நேர நோக்கி கூப்பிடுங்கள். ஏசாயா 55:6 சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னாக்கா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் தக்க சமயத்தை நம்ம கூப்பிடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். அதிகாலையில தேவனை தேடும்போது தேவன் நமக்கு பதிலளிக்கிற தகப்பன. அந்த சமயத்துல அதிகாலையில நம்ம எழுந்து தேவனுடைய பாதையில அமர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளா நம்ம காணப்பட வேண்டும். தக்க சமயத்தில் அவர் தேடும்போது தேவன் நமக்கு பதில் அளிக்க நம்ம பக்கமா இருந்து நம்மளுக்கு வழி நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அந்த சமயத்தில் நம்ம தேடுகிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். அதே உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் தமக்கு சமீபமாய் இருந்து போல தேவன் இவ்வளவாய் சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது? தேவனை நம்ம தொழுது கொள்ளும் போதெல்லாம் தேவன் நம்ம எப்படி பண்றாரு? சமீபமாய் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். தேவன் நம்ம எப்ப தொழுது கொள்கிறோமோ அந்த நேரத்தில் நம்ம சமீபமா இருக்கிறார். எப்படி ஏசாயா 55:6 அந்த நம் எல்லோருடைய பக்கத்திலே இருக்கிற அருகாமையிலே இருந்து அவரு நம்ம ஜெபத்தை கேட்டுக்கொண்டு அவர் தேடுகிற இல்ல ஜெபிக்கிறோம் இல்ல தேடும் போது அவர் நம்மோடு இருந்து அவரு நம்மை வழி நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அவரை தொழுது கொள்ள வேண்டும். எப்பொழுது நம் அவர் காலையிலும் மாலையிலும் எந்த நேரத்திலும் அவர் தேடும் போது நம் சமீபமாய் இருந்து நம்மை வெளிப்படுத்துகிற தகப்பனாய் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். நாம் அவரை விட்டு விடாதபடிக்கு அவர் தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நேரமும் அவர் தேடி அவர் பாதையில் இருக்கும் போது நம்மளுக்கு பதில் தந்து நம்மளுக்கு வழி நடத்துகிற தகப்பனா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல கூட தேவன் என்னை சிநேகிக்கிறவரை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில என்னை தேடுகிறவர் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்றாங்க. அதிகாலையில தேடுகிறவர் வந்துட்டு கண்டடைவார்கள். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அவரை சிநேகிக்கிறவர்களை அவர் சிநேகிக்கிறார்.
அதிகாலையில் என்னை தேடுகிறவர் என்னை கண்டறிவார்கள் என்று. அதிகாலையில் அவர் தேடும் போது அவர் கண்டறியத்தக்கதாக நம்ம அதிகாலையில தேடுகிற பிள்ளைகளா இருக்க. இந்த காலத்துல நம்ம பார்க்கும் அதிகாலையில தேடுகிற மக்கள் ரொம்ப கடினம். ஏன்னா எல்லாருக்கும் வேலை இருக்கிறது. இரவு காலையில ஸ்டார்ட் பண்ணி இரவு முழுதும் வேலை செஞ்சுட்டு இரவு நேரத்துல லேட்டா வந்து படுக்கிறாங்க. அதிகாலையில எழுந்திருக்க முடியுதுல. அதிகாலை தேவனை தேடுவது கடினம். எல்லா குடும்பத்திலும் பார்க்கும்போது அவர் பெற்றோர்கள் அதிகாலையில எழுந்து ஜெபிப்பார்கள். பிள்ளைகளுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவு மூடிட்டு பாடல்களை பாடி ஜெபிப்பது உண்டு. ஏன்னா பிள்ளைகளை எழுப்பி அவர்களே அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பது சிலர் பேரண்ட்ஸ் தான். ஆனா எப்படியா கருத்து இந்த காலம் இந்த நாட்கள் அப்படி சென்று கொண்டிருக்கிறது. அதிகாலையில தேடுகிற என்னை கண்டறிவான் என்று தேவன் சொல்கிறார். நாம் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் போது தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். நான் சிறு வயதெல்லாம் இருக்கும் போது கூட எங்க பெற்றோர்கள் வந்துட்டு 5 மணிக்கு எங்களை எழுப்பிடுவாங்க. 5 மணிக்கெல்லாம் எழுப்பிட்டு பாடல்களை பாடி எங்களை ஜெபிப்ப வைக்குவாங்க. அதிகாலையில நாங்க ஜெபிப்போம். எல்லாரும் ஜெபிச்சுட்டு பாடல்கள் பாடித்தான் நாங்க மறுபடியும் படுத்துக்குவோம். அப்படி இந்த காலத்துல வந்துட்டு நம்ம பிள்ளைகளையும் ஆகட்டும் வேற பிள்ளைகள் அதிகாலையில் எழுப்பி நம்ம படிக்க வைக்கிறதுக்கு ஜெபிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கடினமா இருக்கிறது. ஏன்னா அப்படி அவர் வேலைக்கு போறாங்க, எப்படி நம்ம எழுப்புறதுன்ட்டு அந்த நிலைமையில இருக்கு. இந்த நாட்கள் அப்படியா இருக்கிறது. அப்படி இல்லாதபடிக்கு தேவன் என்ன சொல்கிறார்? அதிகாலையில ஜெபிக்கிற பிள்ளைகளா காணப்படும். அவரை அதிகாலையில் நம்ம தேடுகிற பிள்ளைகளா காணப்படும். காலையிலும் மாலையிலும் வேலை எந்த நேரத்திலும் தேவனை தேடும் போது நம்ம சமீபமாய் இருந்து நம்மை வழி நடத்துகிற தகப்பனாய் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். யோபு கூட பார்க்கும்போது அவருடைய பிள்ளைகள் எல்லாரையும் அழைத்து குடும்பமெல்லாம் சேர்ந்து அவர் ஜெபிக்கிறதை வந்து நம்ம பாக்குறோம். அவர் ஜெபிக்கிற ஆபிரகாம் பார்க்கும்போது கூட அவருடைய பிள்ளைகள் மற்றும் வேலைக்காரர் எல்லாரும் அழைத்து வந்து உட்கார்ந்து அவர் ஜெபிக்கிறத பாக்குறோம். அப்படியாக ஒவ்வொரு அப்படி ஜெபம், நம்ம ஜெபம் வந்துட்டு அவ்வளவு முக்கியமா இருக்கிறது. காலையிலும் மாலையிலும் அவரை தேடும் போது தேவனே கண்டடைகிற பிள்ளைகளா காணப்படுவார். அநேக குடும்பங்களை பார்க்கும்போது குடும்ப ஜெபம் கூட இல்லை. இப்போ குடும்ப ஜெபம் கூட அந்த காலத்துல அவ்வளவு குடும்ப ஜெபம் அதிகாலை ஜெபம் அவ்வளவு முக்கியத்துவமா இருந்து அப்படி ஜெபிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம பார்க்கும்போது குடும்ப ஜெபம் கூட சிலர் வீட்டுல தான் நடக்கு, சிலர் வீட்டு குடும்ப ஜெபம் கூட இல்லை. குடும்ப ஜெபத்தை ஏன்னா எல்லாருக்கும் வேலை இருக்கிறது படியானால் ஒருவர் வந்தா ஒருவர் வருதுல இப்படியா நாட்கள் கழித்து கொண்டிருக்கிறப்ப அவரை தேடுவதற்கு நாட்கள் ரொம்ப குறைவா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்படி இல்லாதபடிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலும் தேவனை தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை அப்படியா தேவனை தேடுங்கள் என்று சொல்லிட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கிற பிள்ளைகளா காணப்படும் பெற்றோர்களா இருக்க வேண்டும். குடும்ப ஜெபத்தில் பிள்ளைகளை அழைத்து உட்கார்ந்து குடும்ப ஜெபத்தில் பிள்ளைகளை உட்கார்ந்து ஜெபிக்க பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை பிள்ளைகளுக்கு நம்ம நடத்துகிறவரா பெற்றோர்களா இருக்க வேண்டும் என்று சொல்ற. ஆலயத்துக்கு வருவது கூட ரொம்ப கடினமா இருக்குது. பிள்ளைகளை அழைத்து செல்வது அநேக பேரண்ட்ஸ் நாங்க அடியன் பேசும்போது சொல்லுவேன், என் பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, அவன் ஆலயத்துக்கு வர மாட்டான், எவ்வளவு சொன்னாலும் ஆலயத்துக்கு வர மாட்டான், குடும்ப ஜெபத்துக்கு உட்கார மாட்டான், ஜெபினா ஜெபிக்க மாட்டான், இப்படியா என் பிள்ளை இப்படியா ஃப்ரெண்ட்ஸ் கூட போயின்னு இருக்காங்க, அவனுக்காக நீங்க ஜெபிங்கன்னு சொல்ற ஒவ்வொரு மக்கள் சொல்லுகிற பெற்றோர் சொல்லும் போது வேதனையா இருக்கிறது. சில பிள்ளைகள் வந்துட்டு ஆலயத்துக்கு வந்தாலும் வெளியே உட்கார்ந்துக்கிறாங்க, இல்லைன்னா ஆலயத்துல உட்கார்ந்து சத்தியத்தை கேட்காத படிக்கு இந்த மொபைலை நோண்டிக்கு நாட்கள் கழிக்கிறாங்க. அப்படிப்பட்ட கொடினமான நாட்களா இருக்கிறபடியால் இந்த சிறு பிள்ளைகளுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு நான் விசேஷமா ஜெபிக்கிற பிள்ளைகளா காணப்பட, அப்படிப்பட்ட குடும்பங்கள் வந்துட்டு தேவனை தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். அவரை தேடும் போது தான் நம்ம அவரை கண்டடைய சமயத்தை நம்ம கண்டடைவோம். அவரை தேடும் போது தான் நம்ம என்ன பண்றோம், நம்மளுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தேவன் தருகிறார். அவரை தேடணும். அவரை தேடும் போது நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவன் தந்து நம்மளே வழி நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு நான் பாக்குறோம். அதே லூக்கா 21ஆம் அதிகாரம் 37 38ஆம் வசனத்தை வாசிப்போம். லூக்கா 37, லூக்கா 21, சாரி, லூக்கா 21ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிக்கும். ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசம் கேட்கும்படி அதிகாலை தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வருவார்கள். அதிகாலையில அவர் உபதேசம் கேட்பதற்கு தேவாலயத்துக்கு எல்லாரும் சென்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அவரு அதிசயத்தை நம்ம அவரு ஆலயத்துக்கு சென்று அவர் தேவ வசனத்தை கேட்கும்படியாக எல்லாரும் சென்று அவர் வார்த்தை கேட்கும்படியா செல்கிறார். இந்த காலத்துல இப்ப அப்படியா செல்கிறோம்? இல்ல, ரொம்ப கடினமா இருக்கிற காரியத்துல நம்ம ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். இல்லாதபடி நம்ம ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனை தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கும் போது கூட தேவன் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கும்போது, நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன், இன்றைக்கே தருவேன். அவர் தேடும் போது பாருங்க, அவர் தேடும் போது என்ன தராரா? நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன். ரெட்டிப்பான நன்மையை நம்மளுக்கு இன்னைக்கு தருகிறார். ரெட்டிப்பான நன்மை தந்து நம்மளே வழி நடத்துகிறார். ரெட்டிப்பான நன்மைகள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய ஆசீர்வாதங்களையும் நம்ம பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளா காணப்படுவோம். அவரை தேடும், அவர் தேடும் போது நம்மளுக்கு நல்ல நன்மைகளை தந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளா நம்ம காண்கிறோம். எரேமியா 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில கூட தேவன் சொல்கிற என்ன, எரேமியா 1:19 கூட தேவன் என்ன சொல்கிறார் பார்க்கும்போது, அவர் உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் தேடும்போது என்ன பண்றாரு? அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் தேடணும். அவர் தேடும் போது நம்ம பக்கத்துல இருக்கிறார், அவர் கூடவே இருந்து நம்மை வழி நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். நம்ம அவரை விட்டு விடாத படிக்க ஒவ்வொரு நாளும் அவரை தேடுகிற பிள்ளைகளா நம்ம காணப்பட வேண்டும். அவர் தேடி நாடி ஓடும் போது நம்மளுக்கு எல்லா காரியத்தின் எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள பிள்ளைகளா காணப்படுகிறோம். நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம் தேவனை தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். தேவனை தேடினால்தான் நமக்கு எல்லா காரியமும் கிடைக்கும்.
மனுஷரையும் மனிதரையும் பதவிகளும் படிப்புகளும் அதை தேடுவதற்கு முன்பாக முதலாவது நம்ம என்ன தேடணும்? தேவனை தேடுவோம். தேவனை தேடும்போது நமக்கு எல்லாத்தையும் தேவன் கூட்டி கொடுத்து நம்மளை பலப்படுத்தி ஆசீர்வாதமாக வைக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். நம்பிக்கையோடு நம்ம தேடும் போது ரெட்டிப்பான நன்மைகளை நம் தேவன் தருகிறார். ரெட்டிப்பான நன்மைகளை தந்து நம்மளை வழி நடத்துகிறார் பார்க்கிறோம். அதே வந்துட்டு ஆசீர்வாதத்தோடு நம்ம வைக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். உபாகமம் 28:1-2 கூட வாசிக்கும் போது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமா இருக்கும்படிக்கு அவர் சத்தியத்திற்கு உண்மையாக செவி கொடுப்பாயானால் உன் தேவனா கர்த்தர் பூமியில சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்பட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நான் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவன கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் நம்ம கவனமா கேட்டு கவனமா இருப்பதில் நம்ம செய்யும் தேவன் என்ன பண்றாரு? எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்மளுக்கு தருகிறார். ஏன்னா அவரை தேடுறோம். தேடும் போது நம்ம பக்கத்திலே இருக்கிறாரு. பக்கத்திலே இருந்து நம்ம ஜெபத்தை கேட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு காரியத்தில அவர் கூட இருந்து வழி நடத்துகிறார். ரெட்டிப்பான நன்மைகளை தருகிறார். அப்படி அவர் தேடும்போது அவர் எல்லா ஆசீர்வதிச்சு அவருடைய பிள்ளைகளுக்கு தருகிறவராய் இருக்கிறார். மத்தேயு 6:33 சொன்னது போது, முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்க, அப்போது எல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும் சொன்ன என் தகப்பன் வந்துட்டு நான் அவரை தேடும் போது எல்லாம் கூட்டி கொடுத்து நம்மளை ஆசீர்வாதமாக வைக்கிற தகப்பனா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். நாம் விசுவாசத்தோடு நம்ம அவரை தேடுகிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். விசுவாசத்தோடு நம்ம தேடும் போது அவர் எல்லாத்தையும் நம்ம கூட்டி கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தகப்பனா இருக்கிறார். இந்த பழைய வருடத்தில் நம்ம வந்துட்டு தேவனை தேடாமல் நாட்களையும் நேரத்தையும் நம்ம கழித்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த புது வருடத்திலும் தேவன் வந்துட்டு நம்மோடு பேசுகிற வார்த்தை, தேவனை தேடுங்கள் என்று. தேவனை தேடும் போது தேவன் நிச்சயமா நமக்கு வழி காட்டுகிறவரா இருக்கிறார். எல்லாத்துக்கும் முன்னின்று நடத்துகிறவரா இருக்கிறார். நம்ம எதை விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கிறோமோ தேவன் ஜெபத்துக்கு பதில் தருகிற தேவனா இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானித்து இருக்கிறாரோ அதன்படி அவர் செய்து அவர் நம்மை வழி நடத்துகிறார். நாம் அவரை விட்டு விடாதபடிக்கு அவர் தேடுகிற பிள்ளைகளா காணப்படும். முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை நீதி தேடுங்கள், அப்போது எல்லாம் கூட்டி கொடுக்கப்படும் சொன்ன என் தேவன் வந்துட்டு அவரை தேடுகிற பிள்ளைகளா இருக்கிறார். அவர் தேடும் போது நம் சமீபமாய் இருந்து பதில் அளிக்கிறவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். சமீபமாய் இருக்கிறார். அவர் ஆசீர்வாதமா தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார். நம்பிக்கையோடு நம்ம ரெட்டிப்பான நன்மையை தந்து நம்மளை வழி நடத்துகிறார். அப்படிப்பட்ட தேவனை நம்ம விட்டு விடாத படிக்க இந்த புது வருடத்தை நாம் துவக்கி இருக்கிறோம். இந்த புது வருடத்தில் அது ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்ம தீர்மானத்தை எடுக்கும். தேவனை தேடுவோம். தேவனை முதலாவது அவரை தேடி அவர் பாதையில் இருக்கும்போது தேவன் எல்லாத்தையும் கூட்டி கொடுக்குவார்.
நேரம் இல்லை இருந்தாலும் தேவன் முதலாவது நம்ம தேடுவோம். அதிகாலையில எழுந்து தேவன் பாதையில அமர்ந்து ஜெபிப்போம். தேவன் ஜெபிக்கும் போது நிச்சயமா நமக்கு இந்த புது வருடத்தில் புது காரியங்களை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தந்து ஒவ்வொரு வழி நடத்தி பாதுகாப்பாராக. இப்படிப்பட்ட சிலாக்கியத்தை கொடுத்த தேவாதி தேவனுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன்.
Amen.
ஆமீன். சிஸ்டர், க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுறீங்களா?
Okay sister. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. நண்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா கர்த்தா, இம்மட்டுமாக அடியனோடு நீர் பேசினதால் கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நாங்கள் உம்மை தேடுகிறோம் அப்பா. உம்மை தேடினால் நீர் கண்டடைவீர் என்று சொன்ன தேவன் அப்பா, நாங்கள் மித்தி இவ்வளவு நாட்கள் நாங்கள் தேடாத இருந்தாலும் அப்பா, இனிமேலாவது கர்த்தாவே ஒவ்வொரு நேரத்திலும் கர்த்தா உம்மை தேடுகிற பிள்ளைகளை எங்களை காணப்பட எங்களை வழி நடத்தலும் ராஜா. கர்த்தா முதலாவது உம்முடைய நீதி ராஜ்யத்தை தேடும் போது எல்லாம் கூட்டி கொடுக்குவேன் என்று சொன்னீரப்பா. உம்மை தேடி ஓடி வருகிற பிள்ளைகளா நாங்கள் காணப்பட வேண்டும் அப்பா. ஜெபம் கர்த்தாவே ஜெபிக்கிற பிள்ளைகளா நாங்கள் இருக்க வேண்டும் அப்பா. இப்ப நாங்கள் ஜெபிக்கும் போது எங்க சமீபமா இருந்து எங்களுக்கு பதில் தருகிறவரா இருக்கிறீரப்பா. நாங்கள் மற்ற காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத படிக்க ராஜா, உமக்கு முக்கியத்துவம் கொடுத்தப்பா உம்முடைய பாதையில நாங்கள் ஜீவிக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. நீர் எங்களை வழி நடத்தலும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும் தகப்பனே. நீ பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறபடியா நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் அப்பா. நீ வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தா நீர் ஆசீர்வதிப்பீரா ராஜா. என்ன நோக்கத்தோடு வந்திருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியாதப்பா, ஆனால் உமக்கு தெரியும் அப்பா. நீர் அறிவீர் அப்பா, நோக்கத்தெல்லாம் நீர் பூர்த்தி செய்யும் அப்பா. பழைய வருடத்தில் அப்பா நடக்காத காரியத்தை அப்பா ராஜா இந்த புது வருடத்தில் அப்பா நடத்தி தர வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் அப்பா. அவர் மனதில் உள்ள ஏக்கங்கள் சிந்தனைகள் எல்லாம் நீர் அறிவீரப்பா. இந்த புது வருடத்தில் அப்பா அவர்களுக்கு எல்லாருக்கும் கர்த்தா வாய்க்க செய்து வழி நடத்தும் அப்பா. நடத்த போவதுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் அப்பா. ராஜா வியாதி இருந்தா வியாதியிலிருந்து விடுதலை தாரும், கஷ்டம் இருந்த கஷ்டத்திலிருந்து கர்த்தாவே நீக்கும்படி கிருபை செய்யும். திருமணமாகாத பிள்ளைகளை திருமணத்தை நடத்தி தாரும். குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைக்கு கர்த்தா இந்த வருடத்தில் குழந்தை பாக்கியத்தை நீர் கட்டிடுவீரப்பா. அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை ஒவ்வொருக்கும் தந்து நீர் வழி நடத்தலும் அப்பா. ஜூம நடத்துகிற மகனைய மகளை ஆசீர்வதித்து வழி நடத்தலும் அப்பா. அநேக ஆத்துமாக்களை கொண்டு வந்தாரும். இந்த ஊழியம் இன்னும் பலப்படுத்தும்படி கிருபை செய்யும், ஆசீர்வாதம் பலப்படுத்தலும். துதி கன மகிமையெல்லாம் உமைக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கும் பரம பிதாவே, ஆமேன்.
ஆமேன், ஆமேன். இவ்வேளையிலே இந்த செய்தியை இந்த நேரத்தில் தந்த சகோதரி அவர்களுக்கு இது ஜெபக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவன் தாமே அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. Thank you sister for the message. இவ்வேளையிலே நாம் கடந்து முடிவு காரியத்திற்குள்ளாக கடந்து செல்வோம்.
முதலாவது இன்றைய வாக்குறுதி வசனம் ஐயா சந்திரமன் ஐயா அவர்களை வாசிக்குமாறு அழைக்கின்றேன்.
எஸ், மாலை வணக்கம். நல்ல ஒரு மெசேஜ் சொன்னாங்க மாலை வேளையில. தேடுதல் இல்லாம எனக்கு தெரியும், எங்க அம்மா 4 மணிக்கு காலையில இந்த அப்போ ஆகாச வாணியில அந்த இந்தி கிறிஸ்டின் பாட்டுலாம் வரும். 4 மணிக்குள்ள இருந்துச்சு பாட்டு. நாங்க தூங்கிட்டுலாம் இருப்போம். நாங்க கூட சத்தம் கூட போட்டிருக்கிறோம், எதுக்குமா காலையில. ஆனா அவங்க அப்படி தேட போய் தான் நாங்க இந்த நேரத்துல தேவனை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த தேடுதல் வேணும். அந்த ஒரு வாஞ்சி இருக்கணும். ஜெபத்துல வந்து உட்காரணும், மெசேஜ் கேட்கணும். பிள்ளைங்களுக்கு நான் என் பிள்ளைங்க 2 பேருக்கும் சர்ச்சுக்கு போங்க, பேத்தியும் லியானாவையும் கூப்பிட்டுட்டு போங்க, நல்லா ஆக்டிவிட்டியா இருங்க, ஜெபம் பண்ணிட்டு வெளியே போங்க, இப்படியே ஸ்டார்ட் பண்ணணும். அந்த தேடுதல் இல்லாம ஒரு வாழ்க்கை இல்லை. ஒரு காலத்துல இருந்தாச்சு. ஆனா இப்போ வர்ற ஜென்ரேஷன், அத சிஸ்டர் சொன்ன மாதிரி மொபைல்ல தான் நோண்டிட்டு இருக்காங்க. சர்ச்சிலையும் மொபைல் தான். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். அந்த நம்ம ரோமன் கத்தலிக் சர்ச்சில் ஜஸ்ட் ஒரு நாள் அட்டன் பண்ண அவங்க பிரசங்கம் முடிகிற வரைக்கும் மொபைல் சுவிட்ச் ஆஃப், ஆட மாட்டேங்கிறாங்க, அசைய மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ பக்தியா இருக்கிறாங்க அவங்க. ஆனா தெரியல, ஐடல் வர்ஷிப். பட் அந்த அவங்க குரு பக்தி, அந்த பாஸ்டருக்கு வணங்குறது, அந்த தேடுதல். அன்னைக்கு சண்டேனா சர்ச் ஹவுஸ்ஃபுல் ஆகி வெளியே போயிட்டு இருக்கோம். நம்ம சர்ச்சில் எம்டி ஆயிட்டு போகுது. ஆனா அந்த தேடுதல் அவங்களுக்கு இருக்குது. உண்மையான தேவனை வணங்க மாட்டேங்கிறாங்க தெரியும். ஆனா சிஸ்டர் சொன்ன மாதிரி தேடுதல் வேணும், தேடுதல் வேணும். அந்த தேடுதல் இருந்தா தான் ஒரு வாஞ்சி வரும். அந்த வசனம் என்ன சொல்லுது, ஒரு வசனம் மூலமா என்ன பெனிஃபிட் இருக்கு. நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க சிஸ்டர். நான் அப்போ ஒரு தடவை பெங்களூர்ல வச்சு பார்த்தேன், யூனியன் ஆஃபீஸ் முன்னாடி 2 தடவை பார்த்தேன். சிஸ்டருக்காக ஜெபம் பண்ணுங்க, நல்ல ஒரு ஊழியம் இப்படிதான் செய்யணும் எல்லாரும் சேர்ந்து. தொடர்ந்து தேவன் அவர்களை ஆசீர்வாதம் பண்ணுவாராக. இன்றைய வாக்குறுதி வசனம்னா யாத்திராகமம் 20:11. கர்த்தர் 6 நாளுக்குள்ளே வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக. இன்னை அருமையான ஓய்வு நாள் நம்ம கொண்டாடணும். புது வருஷத்துல ஃபர்ஸ்ட் ஓய்வு நாள் எவ்வளவு சந்தோஷம் இல்லை நம்ம ஓய்வு நாள்னா எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். வெஸ்பர் ஸ்டார்ட் ஆனாலே பிஸி தான், எல்லா ப்ரேயர், அங்க வாங்க சார், இங்க வாங்க, இந்த மீட்டிங்ல கலந்து கொள்வேன். இதுதான் அந்த தேடுதல். அப்படி தேடுதல்ல போகணும். தொடர்ந்து தேவன் உங்களை இந்த வசனம் மூலமாக ஆசீர்வாதம் பண்ணுவார்.
ஆமென். வாசக ஐயாவுக்கு நன்றி. அடுத்ததாக இன்றைய ஆரோக்கிய துணுக்குகளாக கடந்து செல்வோம். நம் மத்தியில் உள்ள சகோதரி செல்லம் அவர்களை வாசிக்குமாறு அழைக்கின்றேன்.
இன்றைய ஆரோக்கிய துணுக்குகள்: சளி இருமல் விரட்ட உதவும் எளிய வைத்தியம். வெந்நீர். சளி இருமல் வந்துவிட்டால் தண்ணீரை சூடாக்கித்தான் குடிக்க வேண்டும்.
வெந்நீருக்கு தொண்டையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் தன்மை உண்டு. இது சளி, காய்ச்சலுக்கு காரணமான தொற்றுகளை நீக்கவும் உதவும் என்று பார்க்கின்றோம். எனவே சளி வந்தால் வெந்நீர் அருந்த வேண்டியது கட்டாயம் என்று பார்க்கின்றோம். தொடர்ந்து நாம் இந்த வெந்நீரை வார்ம் பண்ணி குடிப்போம். அதன் மூலம் நன்மைகளை பெறுவோம். அமேன்.
ஆமென். வாச சகோதரிக்கு நன்றி. வேளையிலே ஒரு சில புத்தகங்கள் இந்த ஊழியம் மூலமாக வழங்கி வருகிறோம். இதை உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை அணுகவும். ஜெப காலையில் நேரம் காலையில் 6 மணிக்கு ஆங்கிலத்திலும், 3 மணிக்கு நாம் பரிந்துரை ஜெபத்திலும், 5:30 மணிக்கு நாம் தெலுங்கிலும் தமிழிலும், 7 மணிக்கு தெலுங்கிலும் ஜெபித்து வருகின்றோம். மீண்டுமாக நாம் இணைந்து 7 மணிக்கு இணைந்து தெலுங்கு கால்குள்ளாக கடந்து செல்வோம். இவைகள் அனைத்திற்கும் ஒரே ஜூம் மீடியா இருக்கிறது. இந்த புதியதொரு வாரத்துக்குள் தேவன் நம்மளை சுகபத்திரத்துடன் நடத்துவாராக. அவருக்கு நாம் நன்றிகளையும் சோத்திரங்களும் செலுத்துவோம். Thank you all for joining.